Hello friends, welcome back K P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் மூன்று மாதம் முடிந்து நான்காவது மாதமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆன நான்காவது மாதம் மிகவும் ஆன்மீக ரீதியாக முக்கியமான மாதம். இந்த மாதத்தில் கிரகநிலைகளுடைய அமைப்பு கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிற ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ராசி பலன்லாம் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்கள் ராசிக்கு இந்த நான்காவது மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையலாம். ஆக்சுவலி கடவுள்கிட்ட நாம் கதறி அழுதாலும் சில நேரம் நம்மளை அறியாமே நடக்க வேண்டிய விஷயம் நடந்தே தீரும். அதற்கு காரணம் என்னன்னா நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நடக்குது. நம்ம வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் சரி ஆபத்தும் சரி வருவதற்கு மெயின் ரீசனே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் ஏப்ரல் மாதம் நவக்கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அதனால் உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் ஏப்ரல் மாதம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். உங்களுக்கான பலனை ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த மாதம் கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை முதல்ல ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றது உங்களுக்கு என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கிரகநிலை வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானத்தில் புதன் சனி இருக்கிறாரு. சுகஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன் இருக்கிறாங்க. பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறாங்க. ரணருண ரேகஸ்தானத்தில் குரு இருக்கிறாங்க. கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாங்க. தொழில் ஸ்தானத்தில் கேது இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிரகநிலைகள் இந்த மாதம் வள வரப்போகுது. ஆக்சுவலி இதில் என்னன்னா சுகஸ்தானத்தில் ராகு சூரியனோடு சுக்கிரன் வகரத்தோடு வராரு. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு பயங்கரமான சேஞ்சுகள் வர வாய்ப்பு இருக்குது. அது என்ன சேஞ்ச் வரும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் பலன்களில் சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க.
அப்புறம் கிரக மாற்றங்கள் இந்த மாதம் இருக்குது. கிரக மாற்றங்களில் ஃபஸ்ட்டு ஏப்ரல் ஏழாம் தேதி அன்னைக்கு இருக்குது. அன்னைக்கு செவ்வாய் பகவான் கலஸ்தரஸ்தானத்திலேருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஏப்ரல் பத்தாம் தேதி வந்து புதன் பகவான் தைரிய வீரியஸ்தானத்துலேருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் பிப்ரவரி சாரி ஏப்ரலுடைய பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் சுகஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. இதே ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு கேது பகவானும் தொழிற்ஸ்தானத்திலிருந்து பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் இந்த ஏப்ரலில் இருக்குது. ஏப்ரலில் ராகு கேது பயிற்சி, புதன் பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, சூரிய பயிற்சி, இந்த நான்கு பயிற்சிகளும் இருக்குது. இது நான்குமே முக்கியமான கிரக பயிற்சிகள். இந்த கிரக பயிற்சிகள் கிரகநிலைகள் இருக்குல்ல அந்த அமைப்பு, அதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். என்ன பலன் நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இந்த ஏப்ரல் மாதம் நடந்து பலனடைங்க. ஆக்சுவலி சாதனையை வில் என்பதற்கேற்ப சராசரி மனிதனாய் பிறந்து நல்ல செயல்கள் செய்து பொறுப்பாக பணி செய்து பேரும் புகழும் பெருமையும் அடையக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஏப்ரல் மாதம் பொருளாதார வகையில் மேன்மையும் புகழும் நிறைவாக கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. புத்திரர்கள் தவறான பழக்க வழக்கங்கள் உள்ள நபர்களோடு சேர்ந்து சிரமப்பட வாய்ப்புகள் உள்ளதால் விழிப்புணர்வோடு நீங்கள் செயல்படுவது இந்த மாதம் நன்மை தரும். கணவன் குடும்ப உறவு வந்து கண்டிப்பாக வந்து ஜெயிப்பதற்கு நீங்கள் குறுக்கீடுகளில் மனக்கசப்புகள் தோன்றி பின்னர் படிப்படியாக நிலைமை சீராகும். இந்த டைம் குடும்ப மனைவி விஷயத்துலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சில குறுக்கீடுகள் மனக்கசப்புகள் தோன்றி பின்னர் படிப்படியாக நிலைமை சரியாகும். அது வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வருமான வரித்துறை வந்து நிறைய இருக்குது. வருமான வரித்துறை மட்டும் இல்லாமல் சுங்க இலேகா, தணிகைத்துறை இந்த மாதிரி இதிலெல்லாம் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்கள் ஊழியர்கள் வந்து கூட இருக்கிறாங்கல்ல, உங்களை போல் அவங்களுடைய ஒத்துழைப்பு குறைவினால் இடமாற்றம் அல்லது துறை சார்ந்த அதிகாரிகளுடைய நெருக்குதல் காரணமாக நீங்கள் ஆளாகிற மாதிரி இருக்குது. இந்த ஆளாகக்கூடிய டைம் எதுக்கும் அவசரப்பட வேண்டாம். இதெல்லாம் வந்து புதிய அனுபவ பாடங்களை பெற மாதிரி உங்களுக்கு அமையும். ஸோ அதனால் பொறுமையாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
அதுக்கப்புறம் தொழில் அதிபர்களாக இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க உங்கள் தொழிலில் சிறிது சுணுக்கமான நிலையை அடைவீங்க. மெயினாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதில் கவனமாக இருக்கணும். புதிய ஒப்பந்தங்களை பெற்று முன்னேறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. பொருளாதார வரவுகள் சம சீராக இருக்கும். நற்செயலுக்கேற்ப புகழ் கிடைக்கும். ஸோ நற்செயலுக்கேற்ப புகழ் கிடைக்கும் போது அந்த புகழை தக்க வைத்து கொள்வது ரொம்ப முக்கியம். ஸோ இது தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றமானது இந்த மாதம் காண்பீங்க. வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த வீண் வாதங்களை தவிருங்க. அடிக்கடி அவசியம் இல்லாமல் பயணம் செய்வதையும் இந்த மாதம் தவிருங்க. பணியிட மாற்றம் உறுதிப்படுத்தப்படுவது அப்போ தான் உங்களுக்கு தள்ளி போகும். மற்றவர்களுக்கு உதவி செய்வது போது மிகுந்த நன்மை உண்டாகும். அதனால் மற்றவர்களுக்கு உதவிகள் வந்து தாராளமாக மனக்கோவாமல் செய்யுங்க. அப்புறம் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் சிறந்த நிலைக்கு இந்த மாதம் வரலாம். வேலை விஷயமாக பயணம் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும். வாய்ப்புகள்லாம் அப்போ தான் வந்து குவியும். எந்த ஒரு வாய்ப்பையும் நிராகரிக்க வேண்டாம். மீறி நிராகரிச்சிங்கன்னா அது உங்களுக்கு திரும்ப வந்து நஷ்டமாகும். இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மிகவும் சிறப்பான பலனை காண்பீங்க. அரசிடமிருந்து சலுகைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே வேளையில் அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்குது. மருத்துவ செலவெல்லாம் வந்து அதிகரிக்கும். ஸோ மருத்துவ செலவு அதிகரிக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் அரசியல் இருக்கிறவங்க நீங்கள் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்கள் கூட நீங்கள் மிகுந்த ஆர்வமோடு படித்தீங்கன்னா நல்ல தேர்ச்சியும் புகழும் பெறுவீங்க. ஓவிய பயிற்சி பெறக்கூடிய மாணவர்கள் உங்கள் திறமையை நன்கு இந்த மாதம் வெளிப்படுத்துனீங்கன்னா பெயரும் புகழும் பெறுவீங்க. படிப்புக்கு தேவையான பொருளாதார வசதி தாராளமாக கிடைக்கும். அதனால் மாணவர்கள் உங்களுக்கு பிடிச்சதை இந்த மாதம் செய்யலாம். ஸோ இது வந்து தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு கிரகநிலைகள் கிரக மாற்றங்களால் கிடைக்கக்கூடிய பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் ஒரு சில விஷயங்கள் ஏப்ரல் மாதம் சொல்லப்பட்டிருக்கு. அதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு தனுசு மூலமில் பிறந்த ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தொழிலதிபர்கள் தொழிலை விரிவு செய்யலாம். எதிர்பார்த்த பணவரவு வந்து சேரும். வியாபாரத்தில் சிலர் வெளிநாட்டில் கிளைகள் தொடங்கலாம். குலதெய்வத்தை வணங்கினீங்கன்னா ஏற்பட்ட தடை தாமதம் இந்த மாதம் விலகும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் மதிப்பு உயரும். ஸோ மூலமில் பிறந்த தனுசு ராசிக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்துக்குங்க. அப்புறம் பூராடமில் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வாகன சேர்க்கை ஏற்படும். சகோதரர்கள் மத்தியில் ஒற்றுமை கூடும். சொத்து பிரச்சனையில் நல்ல முடிவுக்கு வரும். வழக்குகள் சாதகமாகும். திருமணம் நடக்கிறதுல ஏற்பட்ட தடை தாமதம் நீங்கும். வேலை செய்யக்கூடிய பிள்ளைகள் வந்து கண்டிப்பாக குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. பூராடமில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் இந்த மாதம் கிடைக்குங்க.
அப்புறம் உத்திராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு வந்து சேரும். தொழிலதிபர்கள் தொழிலை அபிவிருத்தி செய்யலாம். வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பெற்றோர்களால் பாராட்டு கிடைக்கும். நீண்ட காலமாக இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் நல்ல தீர்வுக்கு வரும். அரசியல் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய பதவி வந்து சேரும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பலன்கள் வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் கிடைக்குங்க. ஸோ நட்சத்திரத்துக்கேற்பவும் உங்கள் ராசிக்கு என்ன கிடைக்குங்கிறதையும் சொல்லிட்டேன். ஸோ எல்லாமே உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. பரிகாரம் இந்த மாதம் என்ன செய்யணும்னா ஞாயிறு வியாழக்கிழமை இந்த ரெண்டு நாளுமே சிவன் கோவிலை வலம் வரணும். அப்புறம் சாமந்தி மலரை குருவிற்கு அர்ப்பணிக்கணும். இதை செய்தீங்கன்னா நிறைய நன்மை கிடைக்கும். அதிர்ஷ்டக்கிழமைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் திங்கள் வெள்ளி. சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு எட்டு. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று இருபத்தேழு இருபத்தெட்டு. முழுமையாக உங்களுக்கான பலனை நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் தனுசு ராசியாக இருந்தாங்கன்னா இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.